தேவாங்கு பற்றி ஆச்சரியமூட்டக்கூடிய உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு குட்டியான ரொம்பவே விசித்திரமான ஒரு ஜீவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பேர் தான் வந்து தேவாங்கம். முதல்ல கண்ணுல வந்து ஆரம்பிப்போமே. ஒரு தேவாங்கின் வந்து ஒரு கண்ணை பார்த்தீங்கன்னா அதோட மூளையை விட பெருசாக இருக்குமா. அதோட உடம்புல வந்து பெரிய உறுப்பு இதுதானா. ஆனால் இது வந்து சிக்கல். இந்த கண்களை வந்து அதால் நம்மளை மாதிரி வந்து சுழற்ற முடியாது. கண்ணை வந்து சுழற்ற முடியாட்டி என்ன, இது ஆந்தைக்கே வந்து டாப் கொடுக்கும் இல்லையா. தன்னோட தலையை வந்து கிட்டத்தட்ட 360 டிகிரி வரை வந்து சுழற்ற முடியுமா. உடம்பை திரும்பாமலை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி யார் வாராங்கன்னு ஈஸியாக பார்த்து விடுமா. பார்க்க வந்து சாத மாதிரி இருந்தாலும் இது பக்கா நான்வெஜ்ஜு. இது வந்து பழம் காய் எல்லாம் வந்து சாப்பிடாத பூச்சிகள், சிலந்திகள், பள்ளிகள், ஏன் குட்டி பறவைகள், வௌவால்கள் கூட வந்து வேட்டையாடி சாப்பிடுமா. இது ஒரு வந்து சரியான நைட் அவுள். பகல் முழுக்க வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு தான் ராத்திரி ஆனால் போதுமா வேட்டைக்கு வந்து கிளம்பிடும். அந்த பெரிய கண்கள் வந்து ராத்திரியில் பார்க்குறதுக்கு தான். இதோட உடம்பு வந்து ரொம்ப குட்டியானா இதோட பின்னங்கால்கள் வந்து ரொம்ப நீளமாக இருக்குமா. இந்த காலை வச்சுது தன்னோட உடம்பு நீளத்தை விட 40 மடங்கு தூரம் வரைக்கும் வந்து கூட தாவுமாம். அதாவது சுமார் 5 மீட்டர் வரைக்கும் தாவி மரத்துக்கு மரம் வந்து போகும்னு சொல்லப்படுகிறதா. இதோட பேர் வந்து டார்சியர்னு வர காரணம் பார்த்தீங்கன்னா அதோட கணுக்கால் எலும்புகள் தான். அந்த எலும்புகள் ரொம்ப நீளமாக இருக்கிறதால தான் இதால் வந்து எவ்வளவு தூரம்னாலும் தாவ முடியுதாம். இதுங்க ஒன்னோடு ஒன்று பேசிக்கிறது நம்ம காதுக்கே வந்து கேட்காதாம். இதோட வந்து பார்த்திங்கன்னா விரல்கள் ரொம்பவே நீளமாகவும் ஒல்லியாகவும் இருக்கும். மரக்கிளைகளை வந்து இறுக்கமாக பிடிக்கவும் பூச்சிகளை வந்து டக்குன்னு பிடிச்சா எடுக்கவும் இந்த நீளமான விரல்கள் தான் வந்து உதவுகிறதாம். இது கொஞ்சம் வந்து சோகமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேவாங்குகளை கூண்டுல வந்து அடைச்சி வச்சா அதுக்கும் வந்து சுத்தமாக பிடிக்காதான். ரொம்பவே மன அழுத்தமாகி கூண்டுல வந்து தலையை இடிச்சுக்கிட்டே தற்கொலையை வந்து செஞ்சு கொள்ளுமாம், முயற்சியும் பண்ணுமாம். அதனால் தான் இதுங்க வந்து காட்டில் சுதந்திரமாக இருக்கிறது தான் வந்து நல்லது. இந்த விசித்திரமான பிராணிகளை நம்மளுடைய ஊரில் பார்க்க முடியாது. இதுங்க தென்கிழக்கு ஆசியாவிலேயும் இருக்கிற தீவுகளில் வந்து பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, மலேசியா மட்டும்தான் வாழுதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.